வணக்கம். NEWS 80 TAMIL இன்றைய முக்கிய செய்திகள். பங்குனி உத்திர திருவிழாவை முன்னிட்டு சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் ஆலயத்தின் அருகில் தமிழக சுற்றுலா வாகன ஓட்டுனர் மற்றும் உரிமையாளர் நலச் சங்கத்தின் சார்பாக பக்தர்களுக்கு இரண்டாவது நாளாக நீர்மோர் பழங்கள் மற்றும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதில் மாநில தலைவர் கார்த்திகை மணி, மாநில செயலாளர் பலவேசம், மாநில பொருளாளர் முருக பாண்டியன், மாநில துணைத் தலைவர் ஜீவா, மாநில துணைச் செயலாளர் நேதாஜி, மாநில செயற்குழு உறுப்பினர்கள் பாஸ்கரன் மற்றும் போலோ சங்கர் இவர்கள் அனைவரும் கலந்து கொண்டு வழங்கினர். இந்நிகழ்வில் 100க்கு மேற்பட்ட பக்தர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு பருகி சென்றனர். பின்னர் பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது.
அனைவருக்கும் வணக்கம். தமிழக சுற்றுலா வாகன ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர்கள் நலச்சங்கம் சார்பாக அனைத்து ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர்கள் சார்பாக இந்த அன்னதான இது இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில் பங்குனி திருவிழாவை முன்னிட்டு நேற்று தேரோட்டத்திற்கு அன்னதானம், மோர் பந்தல், தர்பூசணி அனைத்து மக்களுக்கும் கொடுத்து சிறப்பான முறையில் நேற்று நாங்கள் முடித்தோம். இன்று வந்து இன்னைக்கு நடைபெற இருக்க 63 தேரோட்டத்தை முன்னிட்டு மோர் பந்தல் மற்றும் அன்னதானம் இது அனைத்தையும் எங்கள் ஓட்டுநர்கள் சார்பாக எங்க சங்கம் வந்து முதல் முறையாக இப்பதான் தொடங்கி இருக்கிறோம். இந்த சங்கம் வந்து எப்போதும் மேல்மேலும் வளர்ந்து நிறைய நல்லதுகள் செய்யணும் அப்படின்னு நினைச்சு நாங்க ஆரம்பிச்சிருக்கிறோம். மற்ற சங்கங்கள் மாதிரி கிடையாது. எங்க சங்கங்கள் வந்து எங்களுக்குன்னு தனியா எங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையா எங்களுக்குள்ள ஒரு பலத்தை வச்சு நாங்க நடத்திக்கிட்டு இருக்கிறோம். எங்க ஓட்டுநர்கள் எல்லாருமே ஒற்றுமையா எங்களுக்குன்னு ஒரு டீம் வாட்ஸ்அப் குரூப் மூலியமா உருவாக்கி நாங்க இதுக்குன்னு ஒரு சங்கத்தை ஆரம்பிச்சு ரொம்ப கஷ்டப்பட்டோம். அந்த சங்கம் ஆரம்பிக்க கடந்த ஒரு 10 வருஷமா நாங்க கஷ்டப்பட்டு ஆரம்பிச்சு இப்பதான் அந்த சங்கத்தை நல்ல முறையா வழிநடத்தி கொண்டு போய்கிட்டு இருக்கிறோம். இது எங்களோட முதலாம் ஆண்டு பங்குனி திருவிழாவுக்குள்ள அன்னதான கூட்டம். இதுக்கு இந்த வருஷம் தந்து ஒத்துழைப்பு தந்த அனைத்து ஓட்டுநர்கள் பொதுமக்களுக்கும் எங்களை மனமார்ந்த பங்குனி திருவிழா முன்னிட்டு ஓட்டுநர்கள் எல்லாமே சேர்ந்து தான் நாங்க இது எல்லாமே பண்றோம். எங்களுக்கு எங்க ஓட்டுநருக்கு ஒத்துழைப்பு இல்லாம எங்களால் அதை நடத்த முடியாது. எல்லா ஓட்டுநர்களும் எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் எப்பனாலும் எங்களுக்கு பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பொதுமக்கள் ஆகிய நீங்களும் எங்களோட சப்போர்ட்டுக்கு கூட உறுதுணையா இருக்கிறீங்க, கண்டிப்பா இருப்பீங்கன்னு நாங்க நம்புறோம். உங்களை நம்பி தான் நாங்க ஓட்டுநர் எல்லாருமே வாகனம் வாங்கியிருக்கிறோம். சரியா? நீங்க வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நீங்க இந்த Ola, Uber, one way taxi இதுலெல்லாம் தயவு செஞ்சு யாருமே ஏறாதீங்க, அதுல யாரும் பயணம் பண்ணாதீங்க. உங்களுக்கு சேஃப்டியும் கிடையாது, இதுவும் கிடையாது. நாங்கெல்லாம் டிராவல்ஸ் காலங்காலமா 20-30 வருஷமா வச்சு பயணம் பண்ணிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கோம். எங்க டிராவல்ஸ்ல கூட 100 ரூபா 50 ரூபா கூட இருக்குமே தவிர எங்க சர்வீஸ் நல்லா இருக்கும். எங்கள்கிட்ட வந்து கஸ்டமர்கிட்ட வந்து டிரைவர் யாருமே முகம் சுளிக்கிற மாதிரி இருக்காது. நீட் அண்ட் யூனிஃபார்ம்ல இருப்பாங்க டிரைவருங்க, ஷேவ் பண்ணி ஷூ போட்டு டிரைவிங் வந்து எங்க டிரைவர்களை பொறுத்தவரை எல்லாத்துக்குமே சப்போர்ட்டா இருப்பாங்க. எப்பவுமே டிராவல்ஸ்ல இருங்க, உங்க சப்போர்ட் எங்களுக்கு தேவை. ஓலா, ஊபர், டிராவல்ஸ் இதெல்லாம் ஓரம் கட்டுங்க. எங்க டிராவல்ஸ்க்கு உங்க முழு ஒத்துழைப்பு தரும்படி மிகவும் அன்போட கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
மாநில தலைவர்.
மாநில தலைவர் மந்தவெளி கார்த்திக்.
எல்லோருக்கும் காலை வணக்கம். தமிழக சுற்றுலா வாகன மற்றும் ஓட்டுநர் உரிமையாளர் நலச்சங்கத்தின் மாநில செயலாளர் ஏ பல்லவேசு பேசுகிறேன். இந்த எங்களோட இதை மதிச்சு நீங்க முதல்ல பிரஸ் மீடியா எடுத்ததுக்கு முதல்ல உங்களை மனமார்ந்த வாழ்த்துறேன். நேற்றைய தினம் தேரோட்டம் நடந்தது மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலில். அதற்குண்டான உதவிகள் நம்ம ஓட்டுநர் சொந்தங்கள் மற்றும் ஓட்டுநர் உரிமையாளர்கள் எல்லாருமே எங்களுக்கு கொடுத்து உதவுறாங்க. அந்த கொடுத்து உதவுனதுல நேற்றைய தினம் மோர் பந்தல் மற்றும் தர்பூசணி அன்னதானம் வழங்கப்பட்டது. இன்றும் நம்மளுடைய ஓட்டுநர்கள் சொந்தங்கள் அனைவரும் சேர்ந்து ஒத்துழைப்போடு இன்றும் மோர் அன்னதானம் வழங்கியுள்ளோம். அத்தனை நம்மளோட சப்போர்ட் பண்ணிய எல்லா உள்ளங்களுக்கும் மிக்கற்ற மகிழ்ச்சி. வரும் நாட்களில் எல்லோரும் சேர்ந்து ஒற்றுமையாக இந்த நிகழ்வு நடத்தணும்னு என்னோட முதல் கண் வணக்கத்தை தெரிவித்தேன். எல்லாருக்குமே மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
அனைவருக்கும் முதற்கண் காலை வணக்கம். எங்கள் சங்கத்தை நோக்கி எங்கள் வந்த பிரஸுக்கு முதல்ல நன்றி. எங்கள் சங்கத்துக்காக உழைக்கும் அனைத்து சொந்தங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். தமிழக சுற்றுலா மற்றும் வாகன ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர் நல சங்கத்தில் பயணிக்கும் அனைத்து ஓட்டுநர் சொந்தங்களுக்கும் மற்றும் ஓட்டுநர்களுக்கும் என் தாழ்மையான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாநில துணைத் தலைவர் ஏ ஜீவகுமார். நம்ம சங்கத்து சார்பாக நேற்று இந்த மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலில் அன்னதானமும் மற்றும் மோர் பந்தலும் அமைச்சோம். நல்லபடியாக நல்ல ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து பொதுமக்களுக்கும் மற்றும் நம்ம சங்க நிர்வாகிகளுக்கு எல்லாருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த முறையும் இதே மாதிரி நல்லபடியாக ஒத்துழைப்பு கொடுத்து நல்ல மாதிரியா நடக்கிறதுக்கு உதவி பண்ணுங்க. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். மயிலாப்பூர் வெங்கட் பேசுறேன். இதுக்கு பர்மிஷன் கொடுத்த காவல்துறை மற்றும் கார்பரேஷன் அதிகாரிகளுக்கு மிக்க நன்றிங்க. தமிழக ஓட்டுநர் உரிமையாளர் நல சங்கம் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இதுக்காக பணம் கொடுத்து பணம் கொடுக்காம வந்து உடல் உழைப்பு கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றிங்க. மயிலாப்பூர் வெங்கட்.
மக்களுக்கு இது மேலும் மேலும் ஓட்டுநர்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா இது நாங்கள் மேலும் மேலும் வந்து பெரிய அளவில் பண்ண முடியும். எங்களால் வந்து என்னென்ன சர்வீசஸ் வந்து இந்த ஓட்டுநர்கள் வந்து நாங்கள் என்னென்ன சர்வீசஸ் பண்ணோமோ அதை கொஞ்சம் நாங்கள் மேம்படுத்தி செய்ய முடியும்.
டிராவல்ஸ்ல வண்டி எடுங்க, மெயினா
டிராவல்ஸ்ல வண்டி எடுங்க, ஓலா ஊபருக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க, முடிஞ்ச வரைக்கும் ஒன் வேக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க.
ஒன் வேக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க.
டிராவல்ஸுக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னா மேலும் மேலும் எங்களால் இன்னும் பெட்டர் சர்வீஸ், நல்லபடியாக சர்வீஸ், நல்லா சேஃப்டியாக கூட்டின்னு போயிட்டு சேஃப்டியாக கூட்டின்னு வரதுக்கு எங்களால் நல்லா பண்ணி கொடுக்க முடியுன்றதை நான் இதன் மூலியமா தெரிவிச்சுக்கிறேன்.